தெளிவு கிடைச்சது. ஏன்னா நானும் முன்னாடி அப்படிதான் நினைச்சிட்டே இருந்தேன். ஏன்னா என் வாழ்க்கையில எது நடந்தாலுமே நல்லது தீமை எது நடந்தாலும் கடவுளே உமக்கு தெரியுமே, எல்லாமே உமக்கு தெரிஞ்சுதானே நடக்கு அப்படிங்கிற ஒரு இதுலதான் இருந்தேன். அப்ப எதுக்கு எனக்கு தீமை நடக்குது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு சிஸ்டர் கொடுத்த அந்த நற்செய்தி பகிர்வு எனக்கு ஒரு நல்ல தெளிவை கொடுத்துச்சு. என்னோட அனுமதி இல்லாம எந்த தீமையுமே எனக்குள்ள வர்றதில்லை. அதே மாதிரி ஈவிலுக்கும் சாத்தானுக்கும் நான் அனுமதி கொடுக்கறதுனாலதான் எனக்கு தீமை நடக்குது அப்படிங்கிற ஒரு தெளிவு எனக்கு கிடைச்சது. கடவுளுக்கு கோடான் கோடி நன்றி.
Praise the Lord, praise the Lord sister. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் பதியப்பட்டிருக்கிறது. நூறு மடங்கு பலன் தரக்கூடிய நல்ல நிலத்துல விளை விழுந்த விதை போல உங்களுடைய உள்ளத்திலே விழுந்திருக்கிறதற்காக கடவுளுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். Praise the Lord, glory to Jesus. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இறை வார்த்தையின் வழியாக அவர்களுடைய உள்ளம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. Praise the Lord, praise the Lord sister. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க?
Praise the Lord, brother.
Praise the Lord sister.
Ah Ah yes brother.
Maria Army.
நாங்க வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை வந்து துபாயில இருந்து வந்து இந்தியாவுக்கு ஃபிளைட்ல டிராவல் பண்ணோம். அப்ப அதுக்கு டிராவல் பண்றதுக்கும் ரொம்ப நாள் முன்னாடியே நான் கடவுள்கிட்ட இறைவார்த்தையெல்லாம் ஒப்பு கொடுத்து நான் கொ- ரெண்டு குழந்தைங்களோட தனியா போறேன், எங்களை வழி நடத்தணும்னு சொல்லிட்டு பில் பிலிப்பியர் நாலு பத்தொன்பதும் சொல்லிட்டு குழந்தைங்களை வழி நடத்தக்கூடிய ஞானம் தாங்க. அப்புறம் உங்களோட உடனிருப்பு எப்போதும் எங்க கூட இருக்கு, இந்த இடத்துல நான் உணர்ந்து இதை நான் சாட்சியா சொல்லணும் அப்படின்னு ஃபர்ஸ்டே ஒப்பு கொடுத்து நாங்க வந்து செவ்வாய் ரெண்டு குழந்தைங்களோட டிராவல் பண்ணேன். ஏர்போர்ட் உள்ள என்டர் ஆனதுல இருந்து ஒரு சின்ன ஒரு மன கஷ்டம் நான் படாதபடிக்கு, எந்த துன்பம் எனக்கு தெரியாதபடிக்கு, ஒரு இது கூட இல்லாம ரெண்டு குழந்தைங்களோட பத்திரமா கடவுள் வழி நடத்தி கூட்டி வந்து வீட்டுக்கு கொண்டு விட்டாரு. அதற்காக என் தேவாதி தேவனுக்கு கோடி நன்றி. கடவுளை நான் இந்த நேரத்துல மாட்சிப்படுத்துறேன். Glory to Jesus.
Praise the Lord, praise the Lord sister. ஆண்டவருக்கே மகிமை. திருப்பாடல் தொண்ணூத்தி ஒன்று பதினொன்று சொல்லுகிறது, நீங்க செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லி அந்த இறை வார்த்தை சொல்லுது. அதே போல நீங்க அங்கிருந்து புறப்பட்டு வீட்டுக்கு வரும் வரைக்கும் அந்த தூதர்களை அனுப்பி கடவுள் அற்புதமாய் உங்களை காத்து வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துவோம். Praise the Lord, glory to Jesus. ஆண்டவருக்கே மாட்சியும் மகிமையும் உரித்தாகுக. Praise the Lord, praise the Lord sister. நன்றி நன்றி. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க?
Brother, praise Lord brother.
Praise the Lord sister. சொல்லுங்க சிஸ்டர்.
பிரதர், இந்த ஜூம்ல வந்துட்டு மிட்சி அப்படின்றவங்க ஒருத்தவங்க கலந்துன்னு இருக்காங்க பிரதர். அவங்க அவங்களோட சாட்சி என்ன சொல்லிட சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சோண்டு பேசுறேன் நாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஃபியர், நான் சொன்னேன் பயப்படாதீங்க, சாட்சி சொல்றதுக்கு பயப்படக்கூடாது, ஆண்டவரோட நாம மகிமைக்கு நீங்க சொல்லி ஆகணும் அப்படின்னு சொன்னேன். கொஞ்சம் கேட்டுக்குங்க பிரதர், அவங்களே சொல்றதா இருந்தா சொல்லட்டும், அப்படி இல்லைன்னா நானே சொல்றேன் பிரதர். மிட்சி.
Mitzi, praise Lord sister.
நீங்க சொல்லுங்க sister.
ஆண்டவருக்கு முன்னாடி யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிறு குழந்தைகள் போல ஆண்டவர்கிட்ட என்ன வேணாலும் பேசலாம். நீங்க பேசுங்க.
நான் இந்த மீட்டிங்ல வந்து ரெண்டு ரெண்டு வீக் தான் கலந்து கொண்டேன். அப்ப வந்து கிங்ஸ்லி கிங்ஸ்லின்னு சொல்லக்கூடியவங்க வந்து அவங்க ஒரு வேலைக்காக ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லி இருந்தாங்க. அப்ப பிரதர் சொன்னாங்க, பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது, என் கடவுள் கிறிஸ்து கிறிஸ்து இயேசுவின் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு என் தேவையை நிறைவு செய்கிறேன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அப்ப எனக்கு ஒரு தேவை இருந்தது, நான் அதுக்காக ப்ரேயர் பண்ணேன். இந்த ஜெபமாலையில நான் அதை வந்து ஒரு ஜெபமாலை மூணு நேரம் படிச்சிருக்கேன். மூணு ஜெபமாலை முடி வரைக்கும் படிச்சேன். அப்ப அடுத்த நாள் வந்து நான் எனக்கு தேவை, நான் வந்து வெளியே கூட போகல. நான் அப்படியே இருக்கும்போது வந்து எனக்கு டக்குன்னு அந்த தேவை வந்து ஒரு ஆள் வெளியாயிட்டு எனக்கு அந்த தேவை நிறைவேறுச்சு. என்ன தேவைன்னா, என் பையனுக்கு காலேஜ்ல ஃபீஸ் கட்டணும். அந்த பைசா வந்து எனக்கு அவங்க வந்து என்னை எப்படி அது என்ன ஒரு அதிசயமா இருந்தது. நான் நினைச்சு கூட பார்க்கல, எதிர்பார்க்கவே இல்லை. என்ன கையில வந்து அந்த காசு அப்படியே கிடைச்சது. அது எனக்கு அதனால இந்த சிஸ்டர் அதை சொல்லியிருந்தேன், இது எனக்கு தேவன் செய்த அற்புதம். அதுக்கு பிறகு அது தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இப்ப நேத்தைக்கு வந்து நான் வந்து சிஸ்டர்கிட்ட வந்து ஒரு என் பையனுக்கு அரியர் கிடக்குது, அதை வந்து பாஸ் ஆகணும், நீங்க எனக்கு வந்து ஒரு வசனம் தாங்கன்னு கேட்டேன். அப்ப அவங்க என்ன வசனம் தந்தாங்க. அப்ப எனக்கு வந்து தூக்கம் இல்லைன்னு அந்த அப்படி நான் பேசிட்டு இருக்க அந்த பிரதர் பிரதர் வந்து அந்த சிஸ்டர் வந்து சொன்னாங்க, என்ன ஹஸ்பண்ட் சொல்லுதாங்க உங்களுக்கு தூக்கம் இல்லாம இருக்குமான்னு சொல்லுதாங்க. அப்ப நான் சொன்னேன், ஆமா எனக்கு தூக்கம் இல்லதான், எனக்கு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிரும், அப்படி தூக்கமே வராது, ஏதோ ஒரு அதிர்ச்சி மாதிரி எழும்பி அப்படியே உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, அவங்க எனக்கு ஒரு வசனம் தந்தாங்க. அந்த வசனம் அந்த வசனத்தை சொல்லி நான் ப்ரேயர் பண்ணினேன். அதுக்கு பிறகு எனக்கு வந்து முடக்குவாதம், அந்த முடக்குவாதம் வந்து நான் டேப்லெட் போட்டாதான் எனக்கு வந்து எல்லா வேலையுமே பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது எனக்கு டேப்லெட் போடலைன்னு சொன்னா வந்து நான் வந்து ரோபோ மாதிரி இருப்பேன், ஒண்ணு அசங்க எல்லாம் என்ன என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப அவங்க அப்போ எனக்கு ஒரு வசனம் அவங்க தந்தாங்க, என் உடல் கடவுளின் கோயில், என்னில் குடியிருக்கிற தூய ஆவியானவரே உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வசனம் தந்தாங்க. அதே நேரத்தை நான் படிச்சுட்டு தூங்கினேன். ஆனா இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் நான் டேப்லெட் போடல. என் தேவன் இப்படி எனக்கு ஒரு அற்புதமான இந்த இடத்துல வந்து எனக்கு வந்து ஒரு அற்புதத்தை காட்டினாங்கன்னு சொல்லி என்னால தாங்கவே முடியல. இதுல பேசுவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த இடத்துல சாட்சி சொல்லுவேன்னு கூட நான் நினைச்சு பார்க்கல. இப்ப எனக்கு ஒரு மணிக்கூர் கூட என்னால தாண்ட முடியாது. அந்த டேப்லெட் வந்து நான் சாப்பிடாம எனக்கு சாப் இப்ப நேத்தைக்கு நான் எட்டு மணிக்கு இன்னைக்கு நான் எடுத்தேன்னு சொன்னா அடுத்த நாள் ஏழு மணிக்கு எனக்கு அந்த வலியெல்லாம் வந்துடும். இன்னைக்கு இந்த காலையில சாப்பிட வேண்டியது நான் இது வரைக்குமே சாப்பிடாம இருப்பேன். அப்படி என்ன தேவன் என்னை வழி நடத்தி வந்திருக்கு. அது அதற்காக கோடான கோடி நன்றி. எனக்காக எல்லா சிஸ்டர் Prayer பண்ணுங்க.
Praise the Lord. Praise.
Praise the Lord.
Praise the Lord, praise the Lord, glory to Jesus, thank you Jesus.
Praise the
உங்களுக்கு ஆண்டவர் சிஸ்டர் வழியாக ஒன்று ஒன்றுக்கும் தேவையான இறை வார்த்தையை எடுத்து கொடுத்து உங்களை வாசிக்க சொல்லி ஆண்டவர் இயேசு முற்றிலுமாக உங்களுடைய தேவைகளை சந்தித்து உங்களுடைய உடல் நோயை போக்கி எல்லாவற்றையும் சரி செய்திருக்கிறார். தன்னுடைய ஒப்பற்ற செல்வத்தில் கொண்டு உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வார் அப்படிங்கின்ற அந்த இறை வார்த்தை தான் உங்களுடைய பையனுக்கு அந்த பொருளாதார பிரச்சனையிலிருந்து அதை சரி செய்யறதுக்கு அந்த வார்த்தை உதவி செய்யுது. அப்ப இறை வார்த்தை வந்து ஆஹ் ஆஹ் என்ன சொல்லுதுன்னா, உள் ஆழத்தையும், அதாவது எல்லாவற்றையும் விட இறை வார்த்தை வந்து நம்முடைய எலும்பு மஜ்ஜையில கூட அந்த இறை வார்த்தை கிரியை செய்தான். அப்ப அதே மாதிரி அந்த இறை வார்த்தையானது உங்களுக்குள்ளாக முழுமையாக அது அந்த வேலை செய்து எல்லாவற்றையும் சரி செய்திருக்கிறது. அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord, glory to Jesus, thank you Jesus. தொடர்ந்து அந்த இறை வார்த்தைகளை நீங்க அறிக்கை பண்ணுங்க சிஸ்டர். ஆஹ் கடவுள் அற்புதமாய் உங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். உங்களை வைத்து நிறைய காரியங்களை செய்ய அவர் பணித்திருக்கிறார். அதனாலதான் தாம் தன் நம்மளுடைய இயேசுவிடமிருந்து நாம் பெற்றுக்கொண்டதை மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம என்ன பண்ணணும், கொண்டு போய் சேர்க்கணும் அந்த இறை வார்த்தை வழியாக. Praise the Lord. தொடர்ந்து நீங்க அந்த பிரேயருக்கு வாங்க, தொடர்ந்து இறை வார்த்தை அறிக்கை பண்ணுங்க, வாசிங்க. எல்லாம் ஆண்டவர் அற்புதமாக வழி நடத்துவார். எல்லா அருட்கொடைகளாலும் உங்களை நிரப்புவார். ஏற்கனவே நீங்கள் அருட்பொழிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். சரியா? Praise the Lord, praise the Lord sister, praise
Praise the Lord brother.
Lord, brother.
praise Lord sister Susheela.
ஆமா பிரதர், இன்னைக்கு சிஸ்டர் பேஸ் இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணும்போது எல்லாமே எனக்கு வீட்டுல பையனுக்கு வேலை தட தடைப்படுது பிரதர். அப்புறமா வீட்டுல எல்லாமே எனக்கு நான் செய்யற இது எல்லாமே தடைப்படுது. இன்னைக்கு நான் ஜெபத்துல உட்காரும் போது ப்ரேயர் பண்ணிட்டே உட்கார்ந்தேன். எனக்காகவே இன்னைக்கு நீங்க பேசணும்ப்பா, ஒவ்வொரு வார்த்தைகள் கூட என் கூட பேசணும் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நான் ப்ரேயர் பண்ணிட்டு உட்கார்ந்தேன். சிஸ்டர் கொடுத்த மெசேஜ் எனக்காகத்தான். இப்போ என்ன நான் செய்யற ஒவ்வொரு இதுத்தாலதான் எனக்கு எல்லாமே தடைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் புரிஞ்சுக்கிறேன் பிரதர். நானு இனிமேல் நானே என்னையே நான் மாற்றிக்கணும் பிரதர். அவங்க கொடுத்தது எனக்கு எங்கூட பேசுற மாதிரி இருந்துச்சு ஏசப்பா. அதுக்காகத்தான் நான் இனிமேல் நானே மாற்றிட்டு நான் வாழணும், அப்புறமா தான் என் காரியங்கள் எல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் இப்ப நம்புறேங்க brother.
Praise the Lord, praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுத்தப்படுவதற்காக நன்றி இயேசுவே. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord sister. குறிப்பா சிஸ்டர் சொன்ன போல நம்மளுடைய எல்லாமே நடைபெறுவதற்கு சாத்தான் நம்மளை கட்டி வச்சு நாம தான் அதுக்கு தடையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவா சிஸ்டர் எடுத்து சொன்னாங்க. அதை நீங்க தெளிவா கேட்டு உள் வாங்கியிருக்கிறீங்க. எல்லா சாத்தானையும் ஆண்டவர் இயேசு இன்று முதல் உங்களிடமிருந்து எடுத்து போட்டு விட்டார், விரட்டி போட்டு விட்டார். அந்த இறை வார்த்தை சிஸ்டர் வழியா கொடுத்த அந்த இறை வார்த்தை வழியாக இன்றிலிருந்து புது பிறப்பாக நீங்கள் புது படைப்பாக புது பிறப்பாக மாறி இருக்கிறீர்கள்.
ஆமென். ஆமென், ஆமென்.
தொடர்ந்து அந்த இறை வார்த்தையை கேளுங்க.
ஆமென், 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 ஆமென்.
இந்த மெசேஜ் சிஸ்டர் இன்னைக்கு கொடுத்ததை யூடியூப்ல அப்லோட் பண்ணுவாங்க.
நன்றி, நன்றி அப்பா. நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே ஏசப்பா, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி அப்பா.
மீ ஆஹ் மீண்டுமாய் இந்த இறை வார்த்தை பகிர்வை கேளுங்க.
எல்லா தடைகளெல்லாம் நீக்கி போட்டீங்களப்பா.
அப்ப எல்லா தடைகளும் உங்களிடமிருந்து இன்று நீக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி, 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 நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி அப்பா, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி அப்பா.
கரங்களை தட்டி ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி செலுத்துவோம், மகிமைப்படுத்துவோம், போற்றுவோம், மாட்சிமைப்படுத்துவோம்.
என்னை பரிசுத்தப்படுத்தினதுக்காக நன்றி, நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி.
Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord sister, praise the Lord sister.
Praise Lord, brother. ஆஹ் க- திங்கட்கிழமைக்கு ஒரு ஆளுக்கு கால் வலிக்காக ப்ரேயர் பண்ணியிருந்தாங்க. அந்த நேரம் என் கணவனுக்கு ரெண்டு க- பெருவிரல் கால்லயும் நல்ல வலியா நீர் போட்டிருந்தது.
ம்
அப்ப நான் அந்த நேரம் அவங்களுக்கு ஜெபிச்ச நேரம் நானும் ஏசப்பா என் கணவனுக்கு காலில் இருக்க வலிகளை உங்க தழும்புகளால் எனக்கு சுகம் கிடைத்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஜெபிச்சுட்டு இருந்தேன். அந்த ரெண்டு கால்ல எந்த ஒரு வலி இல்லாம அவங்க இப்ப நல்லா இருக்காங்க. அது கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord, praise the Lord. ஆண்டவர் உங்களுடைய கணவருடைய வழியை அற்புதமாக எடுத்து சுகப்படுத்தியிருக்கிறார் அவருடைய இறை வார்த்தையின் வழியாக. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் சுகப்படுத்தி விட்டார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு இறை வார்த்தையின்படியாக. அந்த வார்த்தை நீங்க அறிக்கை செய்யும் பொழுது முற்றிலுமாக குணம் கிடைத்திருக்கிறது. அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு இயேசு நாம மகிமைப்பட நன்றி செலுத்துவோம். Praise Lord, glory to Jesus, thank you Jesus. Praise Lord. வேற யாராவது? Praise Lord brother Joseph brother.
Ah brother, praise Lord brother.
Praise Lord brother.
இது நம்ம இறை வார்த்தை சொல்லி இன்னொரு சகோதரருக்கு இது ஹீல் ஆனது, அதை குறித்து சாட்சி சொல்லலாம்னு பாக்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க
இந்த வாரம் புதன்கிழமை ஒரு மூணு மணி போல எனக்கு ஒரு போன் வந்து இத்தாலியில இருந்து.
பிரதர்,
அது சகோதரர் உங்களுக்கும் தெரியும், இத்தாலி சகோதரர் பேரு சொல்ல வேணாம்னு பாக்குறேன், வேற ஒண்ணும் இல்லை, அதனால தான்.
சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க.
ஏன்னா அவரே டைரக்டா சொன்னா நல்லா இருக்கும்.
பரவாயில்ல பிரதர். ஆ சரி, பரவாயில்ல பரவாயில்ல, அதனால ஒண்ணும் இல்லை.
அதுக்காக
அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஆண்டவர் நாம மகிமைப்பட அவர் வழியாக இருக்குதுன்னு சொன்னா அவருடைய பேரை சொல்லலாம். அதனால ஒண்ணும் தப்பு இல்லை.
அவர் பேர் அமல், இத்தாலியில இருக்காரு.
ஓகே,
அவரு படிச்சிட்டு இருக்காரு, நம்ம ஹை ஹையர் ஸ்டடிக்காக இத்தாலியில இருக்காரு.
ஏற்கனவே போன வாரம் ஒரு எக்ஸாம் முடிச்சுட்டா அப்படி, அடுத்தது இந்த வாரத்துல ஒரு எக்ஸாம் இருக்குது, வர வாரத்துல ஒரு எக்ஸாம் இருக்குது.
சரி சரி.
ஸோ அது எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டஃபா இருக்கு அவருக்கு. ஒரு ஒரு ஆறு நாள் தான் இடையில இருக்குது இப்போ எக்ஸாம். இப்போ புதன்கிழமை பேசும்போது அவருக்கு இடையில ஆறு நாள் தான் இருந்தது. இந்த ஆறு நாள் எப்படி பண்ணுவேன், எப்படி படிக்க போறது பிளான் பண்ணிட்டா அப்படி. அதுக்கடுத்து ஒரு மூணு மாசம் கழிச்சு ஒரு எக்ஸாம்ஸ் இருக்கு. ஸோ நிறைய பண்ணா அது அது எக்ஸாம் முடிச்சாதான் எனக்கு விசா கிடைக்கும், எக்ஸாம் முடிச்சாதான் எனக்கு அதுக்குடைய ஸ்காலர்ஷிப் எல்லாம் கிடைக்கும். அந்த பயங்கர ப்ரெஷர் அவருக்கு, ப்ளஸ் ஹெல்த் இஷ்யூ வருது. ஸோ இப்படி யோசித்து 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 அவருக்கு ஒரு மூணு நாளா தூக்கம் இல்லாமல் போயிருச்சான். தொடர்ந்து மூணு நாள் தூக்கம் இல்லை, அஞ்சு நாள் தான் இருக்கு எக்ஸாம் எழுதுறதுக்கு. அந்த பேப்பர் கிளியர் பண்ணாதான் அவர் மற்ற காரியங்கள் நடக்கும். ஸோ என்ன பண்றது, பயங்கர ப்ரெஷர் ஆகி ப்ரெஷர் ஆகி அவருக்கு ஜுரம் வந்து தலைவலி வந்து அவர் புதன்கிழமை மதியானம் ஒரு மூணு மணி போல எனக்கு ஃபோன் பண்ணாரு. அடிக்கடி பேசுவார் என்கிட்ட, ஆஹ் சார் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு ஜுரமா இருக்கு, தலைவலி இருக்குது, மூணு நாளாச்சு நான் சரியா சாப்பிட முடியல, தயவு செஞ்சு எனக்கு ப்ரேயர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் என்ன ஆச்சு அமல்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, இல்லை நான் அந்த படிப்பு இந்த விஷயம் நினைச்சு நினைச்சு ரொம்ப ப்ரெஷர் ஆகுது, என்னால் படிக்கவே முடியல, மூணு நாள் ஆச்சு நான் தூக்கம் வந்து என் ரூம்ல இருந்து இருந்தாலும் தூக்கம் வரலன்ட்டு வேற ஃப்ரெண்டு ரூமுக்கு போயிருக்காரு. அங்க போய் அவருக்கு தூக்கம் வரல. ஸோ அந்த முடியாத நிலையில எனக்கு ஃபோன் பண்ணாரு. அப்புறம் நான் அவர் ஜெபிச்சுட்டே இருக்கும்போது ஆண்டவர் ஒரு ஒரு சில வார்த்தை கொடுக்க சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், பிலிப்பியர் நாலு பதிமூணுல எனக்கு வலுவூட்டுகிறேன் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் எனக்கு உண்டுன்னு. திரும்ப திரும்ப சொல்லுனேன், எனக்கு வலுவூட்டுகிற வலுவூட்டுகிற இயேசுவின் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் எனக்கு உண்டுன்னு ஒரு ஐம்பது முறை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். அது அங்கிருந்து ஒரு கோயிலுக்காக போறாரு. கோயிலுக்கு போறது பஸ் ஸ்டாண்ட் நின்று இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்கா அப்படி எனக்கு. அப்புறம் சரி அது விட்டு அப்புறம் இல்லை சார் எக்ஸாம்க்கெல்லாம் ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, நான் பாஸ் பண்ணா நினைத்தில் பாஸ் பண்ணியே ஆகணும் சார், இல்லைன்னா ஒண்ணுமே எனக்கு ஸ்காலர்ஷிப் எல்லாம் கிடைக்காது, ரொம்ப கஷ்டத்துல இருக்க, சாப்பாட்டுக்கே ரொம்ப வழி இல்லாம அப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப போராடினார். அப்புறம் சொன்ன நீ எக்ஸாம் எல்லாம் பாஸ் ஆயிட்டீங்க சொல்ல, ஜெபத்தில் எதெல்லாம் கேட்டீர்களோ அதெல்லாம் பெற்றுக்கொண்டும் விசுவாசிகள் அப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் என்ற வசனம் சொல்லுது, மார்க் பதினொன்று இருபத்தி நாலு. அதனால நீங்க ஜெபிச்சு, ஆமா சார் ஜெபிச்சுட்டு இருக்க இப்பதான் அந்த வசனம். அப்போ உங்களுக்கு எல்லாம் ஜெபத்துல எக்ஸாம்லாம் பாஸ் ஆயிட்டீங்க, எவ்வளவு பாஸ் ஆயிட்டீங்க, எழுபத்தஞ்சு பர்சன்ட் பாஸ் ஆனா போதும்னாரு. ஏன் எழுபத்தஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லுங்கன்னு. அப்ப சார் எனக்கு வலுவூட்டுகிற நீ துணை கொண்டு என்னுடைய எக்ஸாம்ல நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு வலுவூட்ட இயேசுவின் துணை கொண்டு எக்ஸாம்ல நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அது சொல்லிட்டு அப்புறம் வேற இடத்துக்கு போனாரு. சார் நான் அப்புறம் நான் பேசுறேன் அப்படின்னாரு. அப்புறம் நான் சொன்னேன், நமக்கு வந்து இன்டர்செஷன் ப்ரேயர் இருந்து புதன்கிழமை நைட்டு ஒன்பது டு பதினொன்னு. அப்ப நான் அவருக்கு ஃபோன் அடிச்சுட்டு இந்த மாதிரி இடையில பேச வேண்டாம், பதினோரு மணிக்கு மேல நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு அவர் ப்ரேயர் வந்து சர்ச்சுக்கு போறேன்னாரு. சர்ச்சுக்கு போய் ஸ்டடி பண்ணிட்டு நான் பேசுறேன் சார். அதுக்குள்ள அவர் பேசிட்டே இருக்கும்போது அவர் தலைவலி எல்லாம் போயிருச்சு. தலைவலி ரொம்ப கொஞ்சம் காம் ஆயிட்டாரு. அவர் சொன்ன எனக்கு பதினோரு மணிக்கு மேல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனை கட் பண்ணிட்டாரு.
அப்புறம் நம்ம ப்ரேயர்லாம் ஒரு பதினோரு மணிக்கு முடிச்சுட்டு பிறகு பதினொன்றரை மணிக்கு அவர் ஃபோன் அடிச்சுனார். அம்மால எப்படி இருக்கு, ஃப்ரீயா இருந்தா எங்கிட்ட பேசுங்கன்னு. இப்போ பேசுறேன். அப்படி அந்த நேரத்துல அவரு அவர் ரூம்ல இருந்து வேற ஒரு ஊருக்கு போறாரு. அவர் ஒரு ஃப்ரெண்டு ரூம்ல போய் படுக்கிறதுக்காக பஸ் ஸ்டாப்ல நடந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அவர் ஃப்ரெண்டுக்கு ஒரு கூட இருந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு சின்ன ஒரு வேலை எதிரில் யாரோ ஒரு வந்தனால பேசிட்டு இருந்தாங்க. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அமல் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப சார் இந்த மாதிரி இருக்கு, இன்னும் ப்ரெஷர் இருக்கு, கொஞ்சம் தான் குறைஞ்சது, என்ன பண்றது தெரியல சார்னு. அப்போ அவரு இந்த மாதிரி சொல்றதுக்கு ஆண்டவர் நான் ஜெபிச்சுட்டு இருந்தேன். ஆண்டவர் என்ன வார்த்தை கொடுக்குது எனக்கு தெரியல, இவ்வளவு ப்ரெஷர்ல இருக்கு, அப்படியே எக்ஸாம் எழுதி ஆகணும், அவ்வளோ ரொம்ப போராட்டத்துல இருக்காரு இந்த சார், என்ன செய்யறது அமலுக்காக அப்படின்னு ஜெபிக்கும் போது ஆண்டவர் வார்த்தை கொடுத்தாரு. ஒண்ணு குறைஞ்ச மூணு பதினாறு அந்த வார்த்தையை நினைவுபடுத்தினார். ஸோ அதனால நம்ம இன்டர்செஷன் ப்ரேயர்லாம் முடிஞ்சிட்டு மறுபடியும் அமல் கூப்பிட்டேன், ஃப்ரீயா இருந்து நீங்க கூப்பிடுங்க. அமல் கூப்பிட்டா அப்படியா சார் இந்த மாதிரி ஃப்ரெண்டோட பஸ்ஸுக்காக போயிட்டு இருக்கேன், இப்போ பஸ் ஸ்டாப்ல இருக்கேன் சார் அப்படின்னு. எப்படி இருக்கீங்களா? இல்லை சார் இன்னும் டயர்டா இருக்குது, பட் கொஞ்சம் தலைவலியெல்லாம் எனக்கு நின்றுச்சுன்னு அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், நான் சொல்ற வார்த்தை திரும்ப திரும்ப சொல்லுங்க. ஒண்ணு குறைந்தே மூணு பதினாறு அது என் உடல் கடவுளின் ஆலயம், என் உடலில் தூய ஆவியானவர் தங்கி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அதை பர்சனலைஸ் பண்ண சொல்லிட்டேன். என் உடல் கடவுளின் ஆலயம், என் உள்ளத்தில் குடியிருக்கிற தூய ஆவியானவர் உமக்கு நன்றி அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லுங்க. நான் சொல்ல சொல்ல சொல்லிட்டு இருந்தேன், என் உடல் கடவுளின் ஆலயம், என் உள்ளத்தில் குடிக்கொண்டிருக்கிற தூய ஆவியானவர் உமக்கு நன்றி அப்படின்னு நான் சொல்ல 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 ஒரு பத்து முறை சொல்லிட்டே இருந்தாரு. சொல்ல சொல்ல பத்தி அவருக்குள்ள உடம்புல டெலிவரி ஆகுது நான் பாத்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு நான் ஃபீல் பண்ணிட்டே இருக்கேன் உடம்புல. சொல்ல சொல்ல மறுபடியும் ஒரு பத்து முறை சொல்லுங்க. மறுபடியும் தொடர்ந்து சொன்னாரு, பத்து முறை சொல்லிட்டே இருக்காரு. சொல்லிட்டே இருக்கும்போது அவர் பாடியில தான் அப்படி ஹீல், அந்த ஹீல் ஆயிட்டே இருக்கு. அந்த ப்ரெஷர்லாம் குறையிறா நான் என் உடம்புல ரியலைஸ் பண்ணிட்டே இருக்கேன். அப்புறம் இன்னொரு பத்து முறை சொல்லுங்க, பத்து இருபது முப்பது ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு ஐம்பது முறை, மறுபடியும் ஒரு இருபது முறை சொல்லுங்கண்ணே. மறுபடியும் இருபது முறை சொன்னாரு. அப்போ ஃபுல்லா பீஸ் ஆஃப் மைண்ட் ஆயிடுச்சு அவருக்கு. சார் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு சார் அப்படின்னு அப்படி நான் சொன்னேன், நீங்க இதை மறுபடியும் அப்படியே சொல்லிட்டே இருங்க, திரும்ப திரும்ப சொல்லுங்க, இதை திரும்ப ஒரு ஜவமாலை மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. வேற இடத்துக்கு போய் நைட்டு அவங்களுக்கு வந்து ஒன்பது மணி அப்போ பஸ்ல ஏறுறது, அவங்களுக்கு நைட்டு இத்தாலியில நைட்டு ஒன்பது மணி, நமக்கு வந்து மணி பன்னெண்டு மணி நைட்டு. அப்புறம் நான் இன்னொரு வார்த்தை சொன்னேன், எனக்கு அனைத்தையும் கற்றுத் தருகிற ஆவியானவரே உமக்கு நன்றி, யோவான் பதினாலு இருபத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதல் வார்த்தை சொல்லிட்டு அப்புறம் இந்த இது நீங்க சொல்லணும் அப்படின்னு, எனக்கு அனைத்தையும் கற்றுத் தருகிற தூய ஆவியானவர் உமக்கு நன்றி, இதை ஒரு பத்து முறை சொல்லுங்க. பத்து இருபது முறை முப்பது முறை ஆச்சு. அதுக்குள்ள பஸ் வந்துருச்சு அவருக்கு. சார் பஸ் வந்துருச்சு, எனக்கு நீங்க மெசேஜ் அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிடுங்க. உடனே பஸ்ல ஏறிட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணிட்டேன். மறுநாள் எனக்கு வியாழக்கிழமை, முந்தா நாள் வியாழக்கிழமை எனக்கு ஃபோன் வந்தது. ஒரு நாலு மணிக்கு போல, நம்ம இதுக்கு நாலு மணி, அவருக்கு வந்து பன்னெண்டு மணி. அப்புறம் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டேன், சார் மூணு நாலு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் சார் நைட்டு நிம்மதியா தூங்கினாரு, நிம்மதியா ரொம்ப லாங் டீப் ஸ்லீப் தூங்கின, பிளஸ் இன்னைக்கு நல்லா படிக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னாரு. அதனால இந்த வார்த்தையை தந்த கடவுளுக்கு கொடானு கொடி நன்றி.
Praise the Lord, praise the Lord. அதான் இறை வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். எலும்பையும் எலும்பு மஜ்ஜையையும் ஊடுருவக்கூடியதுன்னு நம்ம வாசிக்கிறோம். அந்த இறை வார்த்தை, எந்த ஒரு இறை வார்த்தை யாருக்கு நம்ம கொடுத்தோம்னாலும் அந்த இறை வார்த்தை வேலை செய்யும். அது மாதிரி வேலை செஞ்சு அவருடைய முழு பூரண குணமடைந்திருக்கிறார், நன்றாக இருக்கிறார், நன்றாக எக்ஸாம் எழுதுவார். இதெல்லாம் கொடுத்தது அந்த தூய ஆவியானவர் தூண்டுதல் வழியாக உங்களுக்கு அந்த தூண்டுதல் வழியாக அந்த சகோதரரை சந்திக்க வைத்து, அவரையும் தூய ஆவியானவர் தூண்டுதலால் உங்களை சந்திக்க வைத்து இந்த இறைவார்த்தையெல்லாம் கொடுத்து ஆண்டவர் இயேசு சுகப்படுத்தி இருக்கிறார் அற்புதமாக. அதற்காக கரங்களை தட்டி நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Praise the Lord, praise the Lord, glory to Jesus.
அது என்னன்னா பிரதர், நான் நான் டெக்ஸ்ட் பண்ணி அவர் சொல்ல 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 ரெண்டு பேர் நான் சொல்லிட்டே இருக்கேன், அவர் சொல்லிட்டே இருக்காரு. ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் தான் சொல்லியிருப்போம். என் கடவுள் என் என் உடல் கடலின் ஆலயம், என் உள்ளத்தில் குடியிருக்க தூய உமக்கு நன்றி. ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் சொல்றதுக்குள்ள அந்த ப்ரெஷர் ஃபுல்லா அவருக்கு போயிடுச்சு. நான் பாடியில ரியலைஸ் பண்ணி கேட்டேன், அம்மாள் எப்படி இருக்குன்னு. ரியலைஸ் ரொம்ப ஃப்ரீயா இருக்கேன் சார். ஸோ வார்த்தை சொல்லும் போதே ப்ராக்டிக்கலா சொல்ல சொல்ல இம்மிடியட்டா ஹீல் ஆனதை நான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன்.
Praise the Lord, praise
அதுக்காக நான் கடவுளை எனக்கும் அது இது இருக்கு, எனக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது இந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலா ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்றேன்.
praise the Lord. அவருடைய சாயலாக உங்களையும் என்னையும் அவரையும் எல்லாரையும் படைத்திருக்கிறார் அல்லவா பிரதர். அதனால அவர் நிச்சயமாக நம் வழியாக, உங்கள் வழியாக அவர் செயல்படுவார், செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்காக கரங்களை தட்டி நாம் நன்றி செலுத்துவோம். Praise the Lord, praise the Lord. Thank you Jesus, glory to Jesus. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க?
Praise Lord, praise Lord uncle.
Ah praise the Lord brother, சொல்லுங்க.
லாஸ்ட் வீக் எனக்கு ப்ராஜெக்ட்ல ஒரு சின்ன இஷ்யூ ஆயிருச்சு. ஒர்க் பண்ற ப்ராஜெக்ட்ல கிளைண்ட் சைடு பார்த்தீங்கன்னா நான் நான் எடுத்த ஒரு ஓன் டிசிஷன் வந்து தப்பாயிருச்சு. தப்பாகி அவங்க பார்த்தீங்கன்னா கிளைண்ட் சைட்ல இருந்து கான்ட்ராக்டுக்கு மெயில் அனுப்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து நாங்கள் பேக் சார்ஜ் பண்ணுவோம், நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க உங்க சைடுன்னு சொல்லி மெயில் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிருச்சு. அந்த மெயில் திருப்பி நாங்கள் ரிப்ளை பண்ணணும். ரிப்ளை பண்றதுக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு ஈவினிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட தான் டைம் இருந்துச்சு. என்னால் என்ன பண்றது, ஏதாவது ஒரு பாயிண்ட் கிடைக்குமா இதுல இருந்து வெளில வரதுக்குன்னு யோசிச்சோம், ஒன்றும் கிடைக்கல. வேற வழி இல்லை, அப்ரூவல் தான் ஆகணும்னு சொல்லி சரி அப்பாலஜிஸ் மெயில் போட்டுடலாம்னு சொல்லிட்டு டீம் லீடர் மெயில் டைப் பண்ணிட்டு இருந்தாரு. நான் எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கிடைச்சிச்சு. நான் போய் ரெஸ்ட் ரூம்ல தான் நான் போய் ப்ரேயர் பண்ணேன். இது மாதிரி சங்கீதம், அது திருப்பாடல்கள் தொண்ணூத்தி ஒண்ணுல ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் ஒரு உங்கள் மறு உத்தரவழிக்கை செய்வேன்னு சொல்லி அந்த அந்த வார்த்தையை சொல்லி நான் ப்ரேயர் பண்ணிட்டு, சரி சார் நீங்க அனுப்புங்க பேசிக்குவோம் அப்படின்னு. அவரும் அனுப்புறாரு. அவரும் ஒரு கிறிஸ்டின் தான். அவரும் சொல்றப்ப சரி விடுங்க ஜேம்ஸ், இவ்வளவு தூரம் கடவுள் கொண்டு வந்தாரு, இனிமேல் கொண்டு போக மாட்டாரா, பாத்துக்கலாம் விடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு. நான் நைட் வந்து ஒரு பயம் எனக்குள்ளார, சரி கண்டிப்பா பேக் சார்ஜ் போட்டுருவாங்க, நாளைக்கு போய் பதில் சொல்ற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தேன். அடுத்த நாள் காலையில அந்த மெயிலை பத்தி ஒரு இதுவுமே இல்லை. ஜஸ்ட் அவங்க ஒரே லைன்ல இது வந்து போட்டிருக்கணும், நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க விடுங்க பாத்துக்கலாம்னு சொல்லி மெயில் அனுப்பிச்சிட்டாங்க. அது அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ அது பெருசாவே ஆகல. இதுக்கு காட் thanks சொல்லிக்கிறேன்.
என் பேர் ஜேம்ஸ்.
Praise Lord, praise Lord. அதான் ஆண்டவருடைய வார்த்தை உயிர் உள்ளது. அந்த இறை வார்த்தை தான் நமக்கு இப்ப ஆண்டவர் இயேசு நம்மளோடு இருக்கிறார் என்ற உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு கடவுள் யாருன்னா நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இன்றும் என்றும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், நம்மோடு உயிரோடு இருக்கக்கூடியவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அந்த இறை வார்த்தை உங்களுக்குள்ளாக செயலாற்றிருக்கிறது. அதற்காக கரங்களை தட்டி நாம் நன்றி செலுத்துவோம். அந்த நீங்க இந்த மெயில் வந்த பிறகு நீங்க ரெஸ்ட் ரூம் போனாலும் அந்த இறை வார்த்தையை அறிக்கை பண்ணணும்னு உங்களுக்கு ஆவியானவர் தூண்டுதல் கொடுத்தாரு பார்த்தீங்களா? அதுதான் நம்ம அந்த இறை வார்த்தையினுடைய அந்த வல்லமை. அதற்காக நீங்க thanks பண்ணுங்க brother. Glory to Jesus.
கண்டிப்பா.
Thank you, thank you Jesus.
Thank you.
Praise Lord, praise Lord. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? எனக்கு ஒரு சாட்சி. நேற்று பாத்தீங்கன்னா காலையிலிருந்து எனக்கு லெஃப்ட் முட்டியில ஒரு சின்ன வலி, அதாவது நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆக்சுவலா ரைட் லெக்கு என்னால முடியாது, ஆர்டிஃபிஷியல் லெக்கு. லெஃப்ட் லெக் ஒன்று மட்டும்தான் வந்து நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அதிகமா அதை வந்து அந்த என்னுடைய பாடி வெயிட்டை தாங்கிறதுக்கெல்லாம் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எங்க வீட்டுல சூழ்நிலையும் வேற மாதிரி, எங்க தூக்கணும் எங்க அப்பாவை இந்த மாதிரி எல்லாம் ஒரு கஷ்டம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்படி வலி இருக்குது ஆண்டவரே என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்ட்டு காலையில இருந்து சரி ஏதோ வலிக்குது, வாயு வலிக்குது, அது வலிக்குது வலிக்குதுன்னு இப்படி ஓட்டிக்கிட்டே இருந்தேன். ஆனா வலி வந்துகிட்டே இருக்குது இருக்குது. அப்புறம்தான் நம்ம வந்து சாத்தான் நம்மளை வந்து டக்குன்னு எதையுமே செய்ய விட மாட்டோம் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நான் ஒரே ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணேன். அப்பா உங்களுடைய சாயலாக என்னை படைத்திருக்கிறீர்கள். பிரதர் லாஸ்ட் வீக் ஒரு மெசேஜ் எடுத்தாங்க. நம்ம வந்து ஆண்டவருடைய நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது நம்முடைய உடல் உள் உறுப்புகளை எல்லாம் ஆஹ் வந்து அவர் எந்த சூழ்நிலையும் செயலிழக்க விட மாட்டார், அதை சரி பண்ணுவார் அவர் அப்படின்னு சொல்லி அந்த மெசேஜ் சொல்லி சொன்னாங்க. அப்ப இயேசுவின் நாமத்திலே இந்த வலியை கொண்டு வந்த சாத்தானை விட்டு வெளியேறு, அடுத்த செகண்ட் இந்த வலி எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு. திருப்பி பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல அந்த வலி எனக்கு வந்துச்சாங்கிறதே மறந்து போச்சு. அந்த அளவுக்கு அந்த வலி பறந்து ஓடி போச்சு. இதை நான் சாட்சியா சொல்லணும்னு இன்னைக்கு நான் ஆண்டவருக்கு மகிமைக்காக சாட்சியா சொல்றேன். Praise Lord, glory to Jesus, thank you Jesus. அதான் நம்ம நினைக்கும் மாத்திரத்திலேயே எந்த வலியாக இருந்தாலும் நோயாக இருந்தாலும் பிரச்சனைகளாக இருந்தாலும் ஆண்டவர் இயேசு எடுத்து மாற்றக்கூடியவர். அதை நான் இங்க வந்து சாட்சியா சொல்றேன். Praise Lord, praise Lord. வேற யாராவது சாட்சி சொல்றவங்க?
Ah, praise Lord brother.
Praise Lord sister Jessie sister.
பிரதர் வந்து என் மகனுக்கு வந்து நான் நிறைய நாள் இங்க பெர்மனண்டா வேலை கிடைக்குன்னு கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்ம இதுல நான் ப்ரேயர் பண்ணிருக்கேன் ஜீசஸ் மினிஸ்ட்ரி ப்ரேயர்ல. ஆனா என்னைக்குமே டெய்லி வந்து என் மகனுடைய பேரு மனோஜ். நான் மனோஜுக்காக வைத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் என்று இந்த இறை வார்த்தையை நான் என்னைக்கும் என்ன என்னைக்கு அவனுக்கு நான் சொல்வேன். அதுக்கும் பிறகு எனக்கு என் என் கடவுளை இயேசு கிறிஸ்துவின் ஒப்பற்ற செல்வத்தை கொடுத்து என் மகனுடைய தேவைகளை அஹ் நிறைவேற்றவுக்கு நன்றி என்று சொல்லிட்டு என்னைக்கு நான் அந்த இறை வார்த்தையை சொல்லிட்டே இருப்பேன். ஏழு வருஷம் சடன் வேலை பார்த்த என் மகன் அவன் வந்து போன புதன்கிழமை லீவுக்கு வந்தான், வந்திருக்கான் வீட்டுக்கு. அண்ணன் வர்ற அன்னை வர்ற அன்னைக்கு என் மகனுக்கு பெர்மனன்ட் வேலைக்கு கொடுப்பேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஃபோன் பண்ணாங்க. கடவுளுக்கு கொடான கொடான கோடி நன்றி. காரணம் ஏழு வருஷம் என் மகன் பெர்மனன்ட் வேலை இல்லாம சட வேலை உண்டு, நான் சடவுன் வேலை பார்த்துட்டு இருந்தான். கடவுள் ஏழு வருஷங்களில் நான் இறை வார்த்தையை சொல்லி சொல்லிட்டு இருந்து கடவுள் எனக்கு இந்த புதன்கிழமை என் மகனுக்கு பெர்மனண்டா வேலை கிடை கொடுக்கான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. அதுக்கு கோடி கோடி நன்றி.
Praise the Lord, praise the Lord. அதான் ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளவு வல்லமையானது அப்படிங்கிறது இந்த சாட்சியத்திலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆண்டவர் இயேசு அந்த பையனுக்கு ஏழு எத்தனை வருஷம், ஏழு ஆண்டுகள் பர்மனன்ட் வேலை இல்லை. இப்ப ஆண்டவர் இயேசு முற்றிலுமாக அவருடைய இந்த சிஸ்டர் பிரேயர் பண்றாங்க, ஜெபிக்கிறாங்க, இறை வார்த்தையை சொல்லி கொடுக்குறாங்க. அதன் வழியாக ஆண்டவர் அந்த பையனை தொட்டு அவருக்கு பர்மனன்ட் வேலை, நிரந்தரமான ஒரு வேலையை கொடுத்திருக்கார். அதற்காக அவருடைய வளர்ச்சி, குடும்பம் எல்லாம் வளர்ச்சி பெறும். அதற்காக நம்ம கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Glory to Jesus. எல்லா மாட்சியும் மகிமையும் ஆண்டவர் இயேசுவுக்கே செலுத்துகிறோம். Praise the Lord, praise the Lord.
ஒரு Prayer ஒரு ப்ரேயர் பண்ணுங்க Brother.
Thank you.
என்னன்னா அவனுக்கு வந்து இப்ப ஃபோன் பண்ணிருக்கான், இதுவரை வேலைக்கு ஜாயின் பண்ணி இப்ப ட்ரிப்பு போயிருவான். இப்ப அதனால எல்லாமே கடவுள் நல்லபடியா நடக்கிறதுக்கு என் மகனுக்காக ஒரு ப்ரேயர் பண்ணும்.
அவர் அந்த அடுத்து ப்ரேயர் ரிக்வெஸ்ட் வர்றப்ப அதை சொல்லுங்க, உங்களுக்காக சகோதரர் ப்ரேயர் பண்ணுவாங்க. ஓகேவா? Okay sister, thank you. அடுத்து வேற யாராவது சாட்சி சொல்றவங்க? Praise the Lord. சாட்சிகள் எதுவும் இல்லைன்னா நம்ம வந்து அடுத்து ஜெப விண்ணப்பத்திற்கு கடந்து செல்வோம். சகோதரர் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. Praise the Lord brother, Vyakulam brother.
Praise Lord.
Praise the Lord.
Praise Lord. Ah praise Lord brothers and sisters. இந்த ஜெப வழிபாடானது ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை இந்திய நேரப்படி எட்டு முப்பது மணிக்கும் ஒவ்வொரு சனிக்கிழமை.
கொடியேற்ற போன இங்க வரும்போது ஒரு ஸ்டெப் எடுத்து அவங்க நடக்க முடியல, ஒரு ஸ்டெப் எடுத்து நடக்க முடியல. நான் நேற்று அந்த இயேசுவே உங்க தழும்பலை என் கணவனை தொட்டு குணம், நான் என்னோட கடவுளை நல்ல ப்ரேயர் பண்ணி நான் கடவுளுக்கு நன்றி நன்றி சொல்லி ஒரு அரை மணிக்கு நல்ல ப்ரேயர் பண்ணேன்.
உண்மையிலே காலையில அவங்க பழையது போல நடந்தாங்க. ஆனா நடந்தாங்கன்னா அவங்க இந்த ஸ்டெப் எடுத்து வைக்காம நடந்து அப்படியே படுத்துட்டாங்க. ஆனா காலையில எழும்பி அவங்க ரெகுலரா என்ன செய்யணுமோ அதை செய்தாங்க. இப்ப கடவுள் வந்து அற்புதத்துல அற்புதமா எங்க குடும்பத்தை வழி நடத்திட்டு இருக்காங்க. அது கடவுளுக்கு கோடி கோடி நன்றி. நான் போன வாரம் நானும் வந்து ரொம்ப நடக்க முடியாம ஒரு சைடு ஆனேன். அனிதா சிஸ்டரும் சித்ரா சிஸ்டரும் ப்ரேயர் பண்ணாங்க. அதுல நானும் கடவுளுக்கு பெரிய ஒரு அற்புதமா நானும் குணப்பட்டேன் சிஸ்டர். அதுக்குனால கடவுள் வந்து கடவுளை நம்பிடுற மனுஷனை நம்பல. அதனால கடவுள் எல்லாமே எங்களுக்கு பெருசா பண்றாங்க. எல்லாமே கடவுளுக்கு கோடி கோடி நன்றி.
Praise Lord.